சிரிக்க சிரிக்க பேசி மகிழ்ச்சியான வாழ்வு வாழும் சாதாரண சேவகன் ஒருவனை பார்த்து பொறாமை கொண்டார் அரசர். அரண்மனையிலே எனக்கு இத்தனை எடுபிடிகள் இருக்கிறார்கள், எனக்கு இல்லாத நிம்மதியான மகிழ்ச்சி இவனுக்கு மட்டும் எப்படி இருக்கிறது? அதற்கு அந்த சேவகனே சொன்னான், அரசே, நான் ஒரு ஏழை, சொற்ப சம்பளவாதி. மழை வெயிலை மறைக்க கூரை, அரைசான் வயிறுக்கு சோறு, மானம் காக்க மல்லு துணி, இதற்கு மேல் எந்த ஆசையையும் நான் வளர்த்துக் கொள்ளவில்லை. ஆகவேதான் நான் நிம்மதியாக இருக்கிறேன், அவ்வளவுதான். கேட்டுவிட்டு மேலும் பொறாமையாகி போனான் அரசன். இதெல்லாம் எப்படி என்று ஆஸ்தான அமைச்சரிடம் முணுமுணுக்க, அமைச்சரோ அந்த நிம்மதியை என்னால் அகற்ற முடியும் என்று சவால் விட்டார். எப்படி? இப்படித்தான். அரண்மனை கஜானாவிலிருந்து 99 நாணயங்களை எடுங்கள், அதை ஒரு துணியிலே முடிந்து பொதிந்து அவனது வீட்டு வாசலிலே போட்டு விடுங்கள், பிறகு பாருங்கள். சரி, போட்டுத்தான் பார்ப்போமே. போட்டு பார்த்தார் அரசர். அடுத்த நாள் காலையில் அந்த நிம்மதி சேவகன் பையை கண்டான். அக்கம் பக்கம் நோக்கிவிட்டு ஆவலாய் அதை எடுத்தான். உள்ளே போய் கதவை தாளிட்டுக் கொண்டான். மாங்கு மாங்கென எண்ணி பார்த்தான். மொத்தம் 99 தங்க காசுகள். மட்டற்ற மகிழ்ச்சி கொண்டான். அந்த மகிழ்ச்சி ஒரே ஒரு நிமிடம்தான். எங்கே அந்த 100வது தங்க காசு? திரும்ப திரும்ப எண்ணி பார்த்தான். காணாமல் அதை அங்கும் இங்கும் தேடி பார்த்தான். எங்கே அந்த 100வது காசு? வீட்டு வாசலில், தெருவாசலில், கதவிடுக்கில் எங்கு விழுந்திருக்கும்? மொத்தம் 100 இருந்திருக்க வேண்டுமே. இங்கனம் தேடினான், அங்கனம் தேடினான், எங்கும் கிடைக்கவில்லை. பிறகு முடிவெடுத்தான், எப்பாடுபட்டாவது உழைத்து பணம் சேர்த்து அதை 100ஆக்க வேண்டும். இருந்த நிம்மதியை இழந்தான், சந்தோஷத்தை சரணாகதியாக்கினான், மகிழ்ச்சியை மரண வெடியாக்கினான். பட்டினி கிடந்து பணம் சேர்த்தான். உழைப்பு வெறியிலே போவோர் வருவோர் மீது வள் வள் என வழியென போய் விழுந்தான். வீட்டுக்காரியிடம் விவகாரமாக பேசி வீராப்பு காட்டினான். கொஞ்சம் வந்த குழந்தைகளிடம் குரங்கு பாய்ச்சலுடன் கூப்பாடு போட்டான். இல்லாத ஒரு காசுக்காக இருக்கிற 99 காசை மறந்து நிம்மதி இழந்து கிடந்தான். அரசர் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போய் நிற்க, சோதித்த அமைச்சனோ பொல்லா சிரிப்பு சிரித்தான். இதுதான் இருக்கிறத விட்டுப்பட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறதுங்கிறது.
அருமையான கதை.